This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம இந்த வெயில் பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து தாங்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு வெயிலாக இருக்குது, சரிங்களா? இந்த வெயிலுக்கு வந்து நம்ம அதிகமாக வந்து நிறைய பேர்த்துக்கு சூடு பிடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதாவது வந்து நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம், சரிங்களா? அதாவது வந்து நம்ம எந்த மாதிரிலாம் குடிக்கலாம், எந்த மாதிரி குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடம்பு உடம்பு வந்து நம்மளுக்கு நீர் சத்தோடு இருக்கும், அந்த வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பற்றி பார்க்கலாம், சரிங்களா? இந்த சுட்டெரிக்கிற வெயிலில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்குது. இதனால் நம்ம உடம்பு வந்து ரொம்பவுமே ஹீட் ஆகிட்டு இதனால நம்மளுக்கு நிறைய டயர்டாக இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அது இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயில் வந்து அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருக்குது. மேக்ஸிமம் நிறைய பக்கம் ரொம்பவுமே ஹீட்டாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து பார்த்திங்கன்னா சரியான ஹீட்டு, சரிங்களா? ஸோ அந்த டைமுக்குலாம் வந்து நம்ம போகிறத முடிஞ்சளவு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அவாய்ட் பண்ணிக்கிட்டனாலே நம்மளுக்கு வந்து நிறைய இது ப்ராப்ளம்லேருந்து நம்மளால் தடுத்துக்க முடியும், சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து இது யார் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹீட்டாக இருக்கும். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஹீட்டு, ஓகேங்களா? இந்த ஹீட்டை தணிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடலை வந்து நல்லா வந்து ஒரு குளிர்ச்சியாக நம்மளுக்கு வச்சுக்கணும், சரிங்களா? அது வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வச்சுக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான நீர், ஓகேங்களா? நம்ம உடம்பு வந்து நீர் சத்தோடு வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய பழங்கள் சாப்பிட்லாம், வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் தான் நம்மளுக்கு வந்து உடலில் வந்து நம்மளுக்கு குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கும் நீர் சத்தோடு இருக்கிறதுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? ஸோ அதனால வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் மேக்ஸிமம் எடுத்துக்கோங்க. எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூஸாக எடுத்துக்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோடை காலத்தில் வந்து ஜூஸு வந்து நம்மளுக்கு இருக்கிற சீசன்லேயே பார்த்திங்கன்னா ஜூஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? மேக்ஸிமம் வந்து இந்த கோடை காலத்தில் வந்து நம்மளுக்கு அந்த வெயிலை வந்து நம்ம தணிக்கிறதுக்காகவே மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைய இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து இழந்த சத்துக்களை வெயிலில் போயிட்டு நம்ம வந்து ஒரு இது சோர்வாகும் பார்த்திங்களா, அந்த சோர்வு வந்து நம்ம நீக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நான் கண்டிப்பாக ஜூஸ் எடுத்துக்கணும். ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் வந்து நம்மளுக்கு இழந்த வந்து நீர் சத்தும் வந்து நம்மளுக்கு அதுலேருந்தே கிடைக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உடல் சூடு பிரச்சனையை வந்து நம்ம உடலை வந்து புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்காகவும் குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்காகவும் சில பழ ஜூஸ்களை வந்து நம்ம வந்து குடிக்கலாம். குடித்தோம் அப்படின்னாலே அதுலேருந்தே நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அண்ட் then வந்து நம்மளுக்கு தேவையான நீர் சத்துமே அதுலேருந்தே நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து தர்பூசணி ஜூஸ். தர்பூசணியில் பார்த்திங்கன்னா நீர் சத்து வந்து அதிகமாக இருக்கும், நார் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து உடல் சூடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த தர்பூசணி ஜூஸ் வந்து மேக்ஸிமம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுலேருந்தே நம்மளுக்கு வேணுங்கிற வந்து நீர் சத்தும் சரி எல்லாமே உடலுக்கு தேவையான ஹைட்ரேட் எல்லாமே நம்மளுக்கு இது தர்பூசணி ஜூஸ்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரொம்ப விலையும் கம்மி தான். சரிங்களா? ஸோ நார்மலாக வந்து ஒரு பீஸ் கூட நம்ம வாங்கி சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்றதும் நல்லது. அது சாப்பிடும் பொழுதே நம்மளுக்கு குளு குளுன்னு இருக்கும். அண்ட் then பார்த்திங்கன்னா அது ஜூஸ் போட்டு குடிச்சிங்கனாலே இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிற ஆரஞ்சு பழமும் நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் உள்ள வந்து நீர் சத்து வந்து உடலை வந்து ஒரு நீரேற்றத்துடனும் வச்சுக்கும். அண்ட் then வந்து குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். ஸோ அதனால வந்து வைட்டமின் சி இருக்கிற ஆரஞ்சு பழமும் நம்ம ஜூ எடுத்துக்கலாம். அண்ட் then ஜூஸாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த தர்பூசணி ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் இந்த மாதிரி ஜூஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை இருக்கிற அன்னாச்சி பழத்துலேயும் நம்மளுக்கு வந்து குளிர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். இதுலேயும் நீர் சத்தும் அதிகமாக இருக்கும். இதனால் வந்து அன்னாச்சி பழசாறு வந்து நம்மளுக்கு குடிக்கிறதுனால உடலை வந்து நீரேற்றமாகவும் வச்சுக்கும். அண்ட் then குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி நீங்கள் அன்னாச்சி பழ ஜூஸ் கூட குடிக்கலாம். அதில் கூட நம்மளுக்கு தேவையான வந்து நீர் சத்து நம்மளுக்கு அதிலிருந்தே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய மாம்பழம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? மாம்பழ ஜூஸு ஓகேங்களா? மாம்பழம் வந்து இன்னும் சீசன் ஆரம்பிக்கல. ஸோ மாம்பழ சீசன் வந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் மாம்பழ ஜூஸ் கூட எடுத்துக்கலாம். அந்த ஜூஸில் கூட உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு வந்து குளிர்ச்சி வந்து அதுலேருந்தே கிடைக்கும். அந்த நீர் சத்தும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இளநீர். இளநீருங்கிறது இந்த கோடை காலத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். சரிங்களா? இந்த நார்மலாக குளிர்ச்சி டைமில் நம்ம குடிக்காமல் நிறைய பேர் அவாய்ட் பண்ணிப்போம். பட் ஆனால் கோடை காலத்தில் மேக்ஸிமம் எல்லாருமே எடுத்துப்பாங்க. உடம்பு ஹீட்டானாலும் சரி, வயிறு வலினாலும் சரி, மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இளநீர். இளநீரில் வந்து அவ்வளோ ஒரு நீர் சத்து இருக்குது. சரிங்களா? ஸோ வந்து இது எல்லாருமே குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் ஒரு வயசுலேருந்து குழந்தைங்க கூட இதை இளநீரில் குடிக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கூட நம்ம எல்லாருமே இளநீர் குடிக்கலாம். இளநீர் குடிக்கிறதுலேயும் ரொம்ப ரொம்ப நீர் சத்து கிடைக்கும். ஸோ இந்த வெயிலுக்கு வந்து அலையிறவங்க மேக்ஸிமம் இளநீர் எடுத்துக்கலாம். இளநீர் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற ஒரு குளிர்ச்சி வந்து உங்கள் உடம்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துமே அதுலேருந்து கூட நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரியில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதோட ஜூஸு நம்ம குடித்தோம் அப்படின்னாலே இதை கூட உடலை வந்து ஒரு நீரேற்றத்துடனும் வச்சுக்கும். சரிங்களா? இது மேக்ஸிமம் அதிகமாக யாரும் வாங்க மாட்டாங்க. பட் ஆனால் வந்து இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கோடை காலத்தில் நம்ம உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். என்னென்ன ஜூஸ் குடித்தா நம்மளுக்கு கோடை காலத்தில் பெட்டராக இருக்கும், இதெல்லாம் குடிக்கிறதுனால நம்ம உடலை வந்து குளிர்ச்சியாக கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. குளிர்ச்சியாக வச்சிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்க முடியும். அந்த வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். சரிங்களா? அதிகமாக வந்து நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நிறைய இருக்கும். இதே மாதிரி நிறைய பழ ஜூஸ் குடிக்கலாம். குடித்தனாலே நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.